இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. இந்த மேசராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, இந்த மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த மீ வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலே யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசி அப்படிங்கிறது நீதிமான், நீதி உள்ள ஒரு ராசி. பன்னிரெண்டு ராசிகள்லேயே முதன்மையாக வர்றதுனால எதுலேயுமே முன்னுரிமை பெற்றவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய எண்ணம், இயல்பு இது எல்லாமே ரொம்ப நேர்மையாக தான் இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மேசராசிக்காரங்க கோபப்படுவாங்க, அநீதியை கண்டா பொங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எதுலேயுமே எவரையும் சார்ந்திருக்க மாட்டாங்க. தன்னால் முடிந்த அளவுக்கு சுயமாக சொந்த காலில் நிற்க நிற்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மேசராசி. கூட்டமாக நண்பர்களோடு இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. குடும்பமாக இருந்தால் கூட கூட்டு குடும்பமாக இருக்கிறத தான் அதிகம் இந்த மேசராசி என்பர்கள் விரும்புவாங்க. எந்த செயல்லையுமே ஒரு துடிப்பு, ஒரு வேகம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி தான். எவரையுமே எளிதில் வந்து நம்பிடுவாங்க. அதுதான் இவங்களுக்கு பெரும்பாலும் பிரச்சனையாக முடிஞ்சிடும். அந்த நம்பிக்கைக்கு அவங்க பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க பக்கம் அவங்க வாழ்நாள் முழுவதும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க இந்த மேசராசி என்பர்கள். மேசராசிக்காரங்கிட்ட இருக்கிற பலவீனமும் அப்படின்னு பார்த்தாவே அவங்களுடைய கோபம்தான். அதே மாதிரி யாராவது ஒரு தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க பக்கம் அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. சிறியவராக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலுமே திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதே தான் மேலே ஒரு தவறு இருக்குது அப்படின்னா பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டாங்க இந்த மேசராசி என்பர்கள். எதுலேயுமே ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடியவங்க. அப்படி முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு அந்த முடிவை மாற்றிக்கவே மாட்டாங்க. யார் வந்து சொன்னாலும் அதை மாற்றிக்கவும் மாட்டாங்க. விளைவுகளை பற்றி கவலைப்படவே மாட்டாங்க. எடுக்கிற முடிவு சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த மேசராசி என்பர்கள் தான். வாழ்க்கையில் ஒரு இருபத்தி எட்டு வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா படிப்படியாக நல்ல ஒரு முன்னுக்கு வருவாங்க. நாற்பத்தி ஐந்து வயதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதனை படைக்கக்கூடிய ஒரு நபராக இந்த மேசராசி என்பர்கள் வலம் வருவாங்க. முன்கோபம் தான் இவங்களுடைய பலவீனமே. அதே மாதிரி இவங்களுடைய கோபத்தில் ஓரளவுக்கு நியாயம் இருக்கும். ஏன்னா நியாயத்திற்காக தான் அதிகம் வந்து கோபமே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமையும். இவங்க எடுக்கிற முடிவு பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் கரெக்டாக தான் இருக்கும். அதற்காக தான் கொஞ்சம் கோபப்படுவாங்க. நம்ம சொல்கிறோம் ஆனால் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் இந்த கோபம் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் அமைந்துடும். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. ஏப்ரல் மாதம் இரண்டாவது வாரத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தோம்னா நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மீன ராசியில் இருக்கிறார். ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு செல்ல இருக்கிறார். செவ்வாய் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்குது. சுக்கிரன் மீனத்தில் சஞ்சரிக்கிறார். ஒன்றாம் தேதி வக்ரகதி அடைந்து சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். அதே மாதிரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனத்தில் சஞ்சரிக்க போகிறார். மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரக நிலைகள் வருகின்ற கிரகநிலை இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நவ கிரகங்களின் நாயகனாக விளங்கக்கூடிய, அதாவது முதல்வரான விளங்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டு மற்றும் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். சந்திரனோட இடமாற்றம் இந்த டைமு உங்களுக்கு சின்ன சின்ன ஏற்றமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் தேடி வரும். கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கிறார். கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்க இந்த டைமும் முழு முயற்சியுடன் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். புதிதாக கடை கட்டுறது, கடை திறக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த மேஷராசி என்பவர்கள் வலம் வர போகிறாங்க. குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அடுத்தவங்களை நம்பி இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்ய வேண்டாம். முடிந்த அளவுக்கு உங்களால் எந்த அளவுக்கு உங்களால் முன்னுரிமை எடுத்து முழுமையாக ஒரு வேலையை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செய்யறது நல்லது. அடுத்தவங்களை நம்பி இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு வேலையுமே ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அரசு ஊழியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு அரசாங்க ஊழியர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். ஏதாவது முக்கிய கோப்பு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பத்திரமா இருங்க, கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அலங்கார பொருளெல்லாம் ஒரு சிலர் வாங்குவீங்க, அதிலெல்லாம் அமோன அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். நிலம் வாங்கி விற்கிற தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதிதாக வீடு கட்டணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக இறங்குங்க.
வீடு கட்டக்கூடிய யோகம் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்குது. ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வீண் வாக்குவாதங்கள், வில்லங்கங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வீடு தேடி வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி கேது பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். மனைவி சொல்லும்படி இந்த டைமு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அனாவசியமாக செலவுகள் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பிள்ளைங்களுடைய விஷயத்திற்காக கூட கொஞ்சம் இந்த டைமு செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகள் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாறு, பதினேழு, பதினெட்டாம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த சந்திராஷ்டம நாட்களில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் உங்களோடைய வீடு தேடி வரும். கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மேச ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் நீங்கள் திட்டமிட்ட வேலை ஒவ்வொன்றாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வியாபாரத்தில் உண்டான போட்டிகளும் குறைய ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை முதல் ராசிநாதன் நீச்சமடைவதால் ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப நிதானமாக இருக்கிறது நல்லது. அவசரப்பட்டீங்க அப்படின்னா காரியம் கெட்டுரும். அதனால் நிதானமாக இருக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதனால வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். அலுவலகத்தில் இருக்கிற பிரச்சனைகளும் ஒரு அளவுக்கு முடிவுக்கு வரும். கடன் பிரச்சனை உங்களை பாடாக பழுத்திருக்கும். அந்த கடன் பிரச்சனைலாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். லாப சனியாலும் ராசிநாதன் செவ்வாய்க்கிழமையில வரை சாதகமாக சஞ்சரிப்பதனாலும் தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாக அமையும். எடுத்த வேலை ஒவ்வொன்றாக உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும் இருக்குது. ஏன்னா லாப சனி கொஞ்ச நாளைக்கு இருக்குது. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு முயற்சி இது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஆர்டர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்ததுனால அதனால் முடிந்த அளவுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மனக்குழப்பம், பண கஷ்டம், கடன் பிரச்சனை இது எல்லாமே தீரும். நம்பிக்கையோட முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி ஒரு ஒன்பது வாரம் நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கே தோணும், நம்ம இதை செஞ்சோம், இதனால் இது இந்த பலன்லாம் கிடைக்குது, மனதில் ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தோணும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.